Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள், BE STRONG என்கிறதான இந்த தொகுப்பின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருகிறதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கிருபையாய் நடத்துவாராக. இன்றைக்கு சிறுமைப்பட்ட அநேக ஜனங்களை நாம் பார்க்கிறோம். சிறுமைப்பட்டவர்களை பார்த்துவிட்டு கடந்து செல்லுகிற சில கூட்டங்கள் உண்டு, விட்டு போகிறவர்கள் உண்டு. சிறுமைப்பட்ட ஜனம் என்று சொல்லும் பொழுது ஒடுக்கப்பட்டவர்கள், இல்லாதவர்கள், உபயோகமற்றவர்கள், இப்படி பல சிறுமைப்பட்ட ஜனத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அநேகர் செய்வது என்ன? அவர்களை பார்க்காமலேயே சென்று விடுவார்கள். ஏளனமா ஒரு பார்வையை பார்த்துட்டு அந்த இடத்தை விட்டு போயிடுவாங்க. யாராவது வந்து ஏதாவது கேட்டா, போமா அவனுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா, தள்ளிட்டு போயிடுவாங்க. இங்க வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகத்துல 41வது சங்கீதம் 1வது வசனத்துல வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஆம் தெய்வ பிள்ளையே, சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையை நீங்க வைக்கணும். ஒடுக்கப்பட்டவன் மேல உங்க சிந்தையை வைக்கணும். உங்க கண்கள் அவனை நோக்கி பார்க்க வேண்டும். எத்தனை பேர் உங்க வேலையின் ஸ்தலங்கள்ல சிறுமைப்பட்டவர்கள் உண்டு, படிக்கிற இடத்துல சிறுமைப்பட்டவர்கள் உண்டு, நீங்கள் போய் வருகிற இடத்துல சிறுமைப்பட்டவர்கள் உண்டு, உங்கள் சபைகளிலே சிறுமைப்பட்டவர்கள் உண்டு. அவர்களை வெறுத்து ஒதுக்காதீங்க, அவர்களை அப்புறப்படுத்திடாதீங்க, அவங்க ஏனோ அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. எப்படிப்பட்டதான இந்த ஜனத்தின் மீதும் உங்க கண்கள் படட்டுங்க. உங்க சிந்தை அவங்க மேல இருக்கட்டும். ஒடுக்கப்பட்டவர்கள் மேல உங்க சிந்தை இருக்கட்டும். நீங்க அநேக நேரங்கள்ல சிறுமைப்பட்டவன் என்று சொல்லும்போது இங்கே அங்கன்னு தேடி எல்லாம் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க சொந்த சகோதரர்கள் எத்தனை பேர் சிறுமைப்பட்டவர்களா இருக்கிறாங்க? உங்க குடும்பத்துல எத்தனை நபர்கள் சிறுமைப்பட்டதான இடத்தில் இருக்கிறார்கள்? ஒருவேளை ஆகாரத்தை சாப்பிட முடியாம இருக்கிற சகோதர சகோதரிகள் உண்டு அவங்க வீட்டுல? பிள்ளைகளை, அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க கூடாத இயலாமை உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்குதா?
அவர்கள் மேல நீங்க சிந்தையை வைக்காம, அவர்கள் மேல கண்ணோக்கமா இல்லாம நீங்க சும்மா இருப்பதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. கடந்த நாள்ல ஒரு குடும்பம் அவருடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள், கடினமான பாதைகள். ஆனால் அவருடைய குடும்பத்துல சொத்துக்கள் உண்டு, சகோதர சகோதரிகள் உண்டு. ஆனால் அந்த சொத்துக்களை வித்து வருமானால் அவருடைய குடும்பங்களிலே அவர்களுக்குரிய பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் வெளிவர முடியும். ஆனா அவர்கள் நினைக்கிற காரியம் என்ன? எங்க இதை வித்துட்டா இவன் நல்லா இருப்பானோ, என் வாழ்க்கை நல்லா இருமோ, நான் வரமாட்டேன், நான் நல்லா தானே இருக்கேன், அவன் அவனை வேண்டிய பார்க்க சொல்லு, அவன் அவளுக்கு வேண்டியதை பார்க்க சொல்லு. நீங்க எத்தனை பேருடைய குடும்பத்துல இதே நிலைமை தெரியுங்களா? உங்க வாழ்க்கையில சிறுமப்பட்டவன் மேல சிந்தைய வைங்க, சிறுமப்பட்டவன் மேல சிந்தைய வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில சிந்தையை வைக்காமல் இருக்கிற ஒரு எண்ணம் வேண்டாம். உங்களுடைய சொந்த சகோதரர்கள் ஆனாலும் சரிதான் வசனம் சொல்லுகிறது, தான் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாது இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்துல நீ எப்படிப்பா அன்பு கூற முடியும்? எப்படிங்க அன்பு கூற முடியும்? உங்க சிந்தை அவங்க மேல இருக்கணுமே, சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை இருக்கணுமே. கர்த்தர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவர்களா இருப்பீர்களானால் நீங்கள் பாக்கியவான்கள், தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமாங்க, உங்களை கர்த்தர் விடுவிப்பார். தீங்கு நாளுன்னு ஒண்ணு வரும். அந்த தீங்கு நாள்ல நமக்கே தெரியாம விடுவிக்கப்படுகிற ஒரு நாள் உண்டு. அது எப்படி தெரியுமா நீங்க தப்பி போறீங்க? ஒரு காலத்துல நீங்க வந்து சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையா இருந்திருப்பீங்க, அவனுக்கு இரக்கம் காண்பிச்சிருப்பீங்க, அவனுக்குரிய உதவிகளை செஞ்சிருப்பீங்க. கர்த்தர் பார்ப்பார், என் பிள்ளை இப்படியெல்லாம் செஞ்சிருக்கு. அவனுடைய தீங்கு நாள்ல கர்த்தர் அவனை விடுவிச்சிருக்கிறாரு. தீங்கு நாள்ல தப்பி போக ஆண்டவர் உதவி செய்திருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாருங்க. ஆனா சிறுமைப்பட்டவர்களை உதாசீனமா எண்ணிராதீங்க. சிறுமைப்பட்டவன் மேல உங்க சிந்தையை வைக்கட்டும், உங்க சிந்தைகள் அவர்கள் மேல இருக்கட்டும். உங்களால என்ன இயலும், என்ன செய்ய முடியும் செய்யுங்க. செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. திராணிக்கு மிஞ்சி நீங்க செய்ய வேண்டாங்க. உங்களால் இயன்றதை செய்யுங்க, இயன்றதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இருக்கும். உங்களால் இயன்ற காரியங்களை செய்து மற்றவர்களுக்கு உதவியா இருங்க. கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார், தூக்கி நிறுத்துவார், தூக்கி நிறுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, குமாரனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சமூகத்துக்கு நேராக நாங்கள் வருகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சிறுமைப்பட்டவர்கள் மேல சிந்தையை வைக்கக்கூடிய எண்ணத்தை தருவீராக.
அந்த எண்ணங்கள் அவருடைய வாழ்க்கையில கடந்து வர, அந்த சிந்தைகள் வைக்கப்படும் பொழுது தீங்கு நாளில் கர்த்தர் அவர்களை தப்புவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோமே. தப்புவிக்கத்தக்க கிருபைகளை கர்த்தர் நீ தந்து நடத்த ஜெபிக்கிறோம். மகிமைப்படும், பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, சிறுமைப்பட்டவர்கள் மேல சிந்தையை வைங்க. சிந்தையை வைக்கக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்குள்ளாக பெருகட்டும். ஒரு நாள் உண்டு, அந்த நாள் தீங்கு நாளிலே கர்த்தர் உங்களை விடுவித்து நடத்துவார். God bless you.